RCA Kodiyanur அணியினர்.
அங்கோடி போய் தம்பி, அங்கோடி போய் மேல விழுந்துரும். அங்கோடி அங்கோடி போய்.
அழகாபுரி 13, ஆசங்கரை 8. புள்ளியின் வித்தியாசம்
RCA Kodiyanur அணியினர்.
களம் சித்திரம்பட்டி, மனித கடவுள் பூனாங்குளம்.
அது போடல.
1 பாயிண்ட் அழகாபுரி. அழகாபுரி 14, ஆசங்கரை 8.
1-0. போதும் அண்ணாச்சி. கேளு, இங்கே வீடியோலாம் எடுத்தேன் ப்ளீஸில் எடுக்க முடியலன்னா அங்கே அங்கே எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
RCA Kodiyanur அணியினருக்கு 3 புள்ளி. Third raid Senthur Murugan அணி.
AKR brothers.
Official time out. Do or die.
நம்ம 3 2 1 1 2ஆ
Do or die.
14-8.
Ground சியில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் சித்தம்பட்டி,
Each one, each one.
கடவுள் பூனாங்குளம். கிரவுண்ட் சியில் அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
Raider safe.
B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
Senthur Murugan 2,
அருண் பிரதர்ஸ் குருவாங்கோட்டை 7 2
RCA Kodiyanur 3.
Correct தான்.
புள்ளியின் வித்தியாசமோ 1.
தொடண்டா உண்டாமோனே.
பால்காரன் ஓய்.
அழகாபுரி 15, ஆசங்கரை புள்ளி வித்தியாசம் 7.
ஏ பால்காரே. ஏ பால்காரே, பால்காரன்.
15-8.
பால்காரன், பால்காரன்.
2 or die.
ஒரு கோல் மாத்தி பார்க்கணுமா?
அழகாபுரிக்கு தேர்ட்.
அடுத்த விளையாடுறீங்களா? சரி. பி கிரவுண்டில் சிறிய மாற்றம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே seven star Alagapuri, AKR brothers Ariyankavu. அண்ணே, தயார் நிலையில் இருங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வந்துடணும். ஆரியங்காவு மேட்ச் எப்போ எப்போன்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? வந்துருங்க. பி கிரவுண்ட்ல இந்த மேட்ச் முடிஞ்சோடனே செவன் ஸ்டார் அழகாபுரி ஆரியங்காவு தயார் நிலையில் இருங்க. மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துடணும்.
செந்தூர்.
அணியினருக்கு ஒரு புள்ளி.
சி கிரவுண்ட்ல அஞ்சு ஆட்டம் முடிந்த மறுகணமே மனித கடவுள் கூழாங்குளம்
3-3 இரு அணியினரும் சம புள்ளி.
களம் திட்டம்பட்டி தங்கள் அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
ஆட்டம் விறுவிறுப்பாக உள்ளது. இதோ RCA கோட்டைக்குள் செந்தூர் முருகரின் அணியின் வீரர். அருமையான ஆட்டம் மினி கிரவுண்டில். ஆகா,
கிரவுண்ட் சியில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் திட்டம்பட்டி மனித கடவுள் கூழாங்குளம் என தயார் நிலையில் இருக்கணுமே. கிரவுண்ட் சீல இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வந்துடணும். மனித கடவுள் கூழாங்குளம் களம் திட்டம்பட்டி. பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் ஸ்டார் அழகாபுரி ஆரியங்காவு தயாராக இருக்கணும். அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அம்மன் பிள்ளையார்
மூன்றாம் படையெடுப்பு.
போடாச்சு.
அம்பையிட வாக்குவாதம் பண்ணாங்க.
அருமையான போட்டி சி கிரவுண்டில் ஆட்டம் விறுவிறுப்பாக உள்ளது.
அம்பையிடம் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க சென்டர்ல பாத்துட்டு தான் இருக்காங்க. அம்பையிட வாக்குவாதம் பண்ணாங்க. அவங்க பொதுவான ஆட்கள் தான். இரு அணிகளுக்கும் பொதுவான ஆட்கள் தான். அம்பையில அவங்ககிட்ட வாக்குவாதம் யாரும் பண்ண வேண்டாம்.
RCA Podiyanur அணியினருக்கு ஒரு புள்ளி.
கடைசி 4 நிமிட ஆட்டம், 5 நிமிட ஆட்டம், கடைசி 5 நிமிட ஆட்டம்.
RCA 4 செந்தூர் முருகன் 3. புள்ளியின் வித்தியாசமோ 1.
அந்த ஏர்ல தூக்கி வெளியே விட்டாங்க.
அழகாபுரி 17, ஆசிரியர் 9.
அதுக்குள்ள 17-9 போயிட்டோமோ? அங்கோலியா?
நீ இங்குடி பாருல, இவன் அங்குடி தான் ஏறுதான். வீடியோ முதல்ல இவங்களே அடிக்கான்னு பாத்தியா?
ஆமாண்ணே. அதில் உண்மையிலே வீடியோ எல்லாத்தையும் பார்த்தா வைவாங்களே. மொதல் மேட்ச்லாம் இப்படி அப்பன் சிங்காரமா இப்படி இப்படி பார்த்துட்டு இருப்பேன்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
பார்த்தேன்.
ஏ தாசி, ஏ தாசி தூர வாப்பா, நீ தூர வாயா.
ஆக்சுவலாக அடிக்காதான் எனக்கு கால் மட்டும் தான் தெரியும்.
வைவாம்ல.
அவன் வேணாம், நீ தூர வா.
அம்பையிட வாக்குவாதம்
ஏ தாசி, உன் வேணுட்டு நாலாவது வந்து இங்க வாயா.
ஓகே தான். அழகாபுரி 17, ஆசாபுரம் 9. 17-9.
தேர்ட் ரைட். RCA Podiyanur அணியினருக்கு தேர்ட் ரைட். மூன்றாம் படையெடுப்பு.
கிரவுண்ட் பியில்
10 பாயிண்ட் வித்தியாசம்.
இந்த ஆட்டம் முடிந்த மாதிரி எல்லாமே
17-8, சாரி 9, 8 பாயிண்ட் வித்தியாசம்.
அருமையான போட்டி.
கடைசி 4 நிமிட ஆட்டம். தேர்ட் 2 2. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
வந்துருவானா அடிக்கான்.
ஆசாத்தனிலே தேர்ட்.
கடைசி
ஒரு பாயிண்ட் அழகாபுரி.
செந்தூர் முருகன் அணியினருக்கு ஒரு புள்ளி.
அழகாபுரி 18,
இரு அணியினரும் சம புள்ளி. 4-4.
4 4.
இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே seven star Alagapuri AKR brothers Ariyankavur.
B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செவன் ஸ்டார் அழகாபுரி ஆரியங்காவு கிரவுண்ட் வந்துருங்க.
Ariyankavur
சன்ராஜ் சன்ராஜ்
டோ போட்டு ஒன்று வந்தால் நல்லா இருக்கும்.
அம்மா
தேர்ட் ரைடு. செந்தூர் முருகன் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
அம்மன் பிரதர்ஸ் குருவங்கோட்டை 7 நிமிடம் முருகன் டீமை ரெடி பண்ணிக்கோங்க.
மூன்றாம் படையெடுப்பு. ஆடுகளத்தை அமர்களிப்பது ஜேசி நம்பர் 2 ஆட்ட நாயகன்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். சரி, அழகாபுரி தேர்ட் 2 ஆட்டம்.
ஓ
களம் பியில் இப்போட்டி முடிந்த மறுகணமே 7 star Alagapuri AKR brothers Ariyankavur தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
செந்தூர் முருகன் அணியினருக்கு ஒரு புள்ளி.
களம் சியில் இப்போட்டி முடிந்த மறுகணமே களம் திப்பனம்பட்டி மனித கடவுள் ஏ தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
அடுத்த ரேட் நமக்கு தேர் ரேட்டு.
Alagapuri time out. Alagapuri Alagapuri 19, Azad Nagar 9.
இல்லை இல்லை நீ ஆடல.
புள்ளிகள் வித்தியாசம் 10.
ஏழு ஏழு மீஸ்டான்.
10 19 9.
அண்ணா, நடுவரின் தீர்ப்பு உறுதியானது, அதுவே இறுதியானது.
களம் பியில் இப்போட்டி முடிந்த மறுகணமே 7 star Alagapuri AKR brothers
ஏழு
Senthur Murugan அணியினருக்கு ஒரு புள்ளி.
Ariyankavur தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
கயிறில் பாட்டுட்டு
அதனை அடுத்து அம்மன் பிரதர்ஸ் குருவங்கோட்டை 7 இளஞ்சிட்டு பியில் இப்போட்டி முடிந்த மறுகணமே
செந்தூர் முருகன் அணியினர் 6, RCA Podiyanur 4. 2 புள்ளியினர் வித்தியாசம்.
ஒரு பாயிண்ட் போடா.
களம் திப்பனம்பட்டி மனித கடவுள் ஏ தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
செந்தூர் முருகன் அணி.
அவன் ஆடே மாட்டாங்களே.
லைட்டா கையை காலை ஒதி விட சொல்லுங்க.
Sir point each one.
எங்கே போகிறான் செல்லமணி?
செந்தூர் முருகன் 6, RCA Podiyanur 4.
அதான் தூங்காதானே கேட்கானா. எங்கே போகிறான்?
பார்வையாளர்கள் கொஞ்சம் தள்ளி பாருங்க.
2 புள்ளியினர் வித்தியாசம். செந்தூர் முருகன்.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
போனஸ் போடணும்.
இல்லை
ஐயோ
லைட்டாக போட்டாலும் அழிய வந்துடும்.
1 பாயிண்ட்.
பழுக்கு போடன்னு போனால் பழுக்க மட்டும் தான்டா போட ஏமாடுவான்.
1 பாயிண்ட் Alagapuri.
எடுக்கலாம்ல. அதான் அந்த ஒரு சைடில் அப்படிதான் போடுவான்.
ஆ
பார்த்து கோச்சிங் போடாம
Alagapuri 21, Azad Nagar 10.
பழுக்கு போட வேணா பழுக்கு மட்டும் தான் போடுவானோ. சும்மா வேறு. சரி எதுவும் பேசக்கூடாது நம்ம.
கேட்டா நீ வெளியே எடுத்த அப்படின்னு
களம் பியில் இப்போட்டி முடிந்த மறுகணமே 7 star Alagapuri AKR brothers Ariyankavur தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதனை அடுத்து அம்மன் பிரதர்ஸ் குருவங்கோட்டை 7 இளஞ்சிட்டு முருகன் குறிச்சி தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். களம் சியில்
RCA Podiyanur அணியினருக்கு ஒரு புள்ளி.
1 பாயிண்ட்.
சொல்லிட்டு போறான் பாருல.
6-6 இரு அணியினரும் சமபுள்ளி.
Match over.
என்ன ஆள்கிட்ட நீ சத்தமா இல்லடா.
Alagapuri அணியின் கேப்டன், அழகாபுரி அணியின் கேப்டன் செவன் ஸ்டார் அழகாபுரி ஆரியங்காவூர் எல்லாம் கிரௌண்டுக்கு வந்துடலாம்.
Third right RCA Podinur அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கேஸ ஒரு ரீச்சில் கரெக்டாக தொட்டோம்னா அப்போ தொட்டு வந்துடுவான்.
ஸ்பீடாக ரீச் பண்ணான். உள்ள போனோம்னா அடிப்பான், கண்டிப்பா அடிப்பான். உள்ள போகிறது மிஸ்டேக்கு. ஆளா என்னடா
செந்தூர் முருகன் அணியினருக்கு ஒரு புள்ளி.
செவன் ஸ்டார் அழகாபுரி கிரௌண்ட் எம்டியா இருக்கு, வந்துடலாம்.
நீங்களும் தூக்கி உள்ள சின்ன பையங்கள்லாம் பார்க்காத.
Seven star Alagapuri,
Senthur Murugan
Aryankavu என்ன வாங்கினேன்.
seven star Alagapuri
அற்புதமான விளையாட்டு. கிரவுண்ட் பி பரபரப்பான விளையாட்டு.
ground வந்துடலாம்.
ஆட்டத்தை அமர்களிப்பது 0
ஆரியங்காவூர்
ஜெர்சி நம்பர் 3. அருமையான வீரர் ஆட்டத்தை அமர்களித்துக் கொண்டிருக்கிறார்.
ஃபர்ஸ்ட் ரெடி யார் வரோம்? அவனை தானே வரோம். ஆமாம், அவனை தான் வரோம்.
செவன் ஸ்டார் அழகாபுரி ஆரியங்காவு என்ன வாங்கினேன்.
7-6 அப்படிதானே?
கிரவுண்டு பிக்கு கிரவுண்டு பி சும்மா இருக்கு. மண்ணின் மைந்தர்கள் seven star Alagapuri Ariyankavu.
Third raid.
Senthur Murugan 7, RCA Podinur 6. Third raid, do or die,
Third
do or die. செய் அல்லது செத்து மடி.
இல்லை
அருமையான வீரர், அருமையான பிடி. Super tackle, 2 point RCA Podinur.
seven star Alagapuri Ariyankavu.
Seven star Alagapuri வந்து விட்ட காரணத்தால் ஆரியங்காவூர் ஏன்னா எங்க இருக்கீங்க?
First
Ariyankavu
ஆப்ஷன்
up.
Ariyankavu sports club ஏ அணியின் கேப்டன் மேடைக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அழகு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியின் கேப்டன் ஒருவர் மேடைக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே சீக்கிரம் இந்த மேட்சை தொடர்ந்து மனித கடவுள் போறாங்களும் களம் சுத்துமில்லை ரெடி ஆயிக்கோங்கண்ணே.
அழகு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியின் தலைவர் ஒருவர் மேடைக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கூப்பிட்டோன்னு வந்துடணும்.
அழகு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியின் கேப்டன் மேடைக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
RCA Podinur 8, Senthur Murugan Kulangulam 7.
கிரவுண்டு பியில் எங்களுக்காக பெரு வெற்றி பெற வருகை தந்த Ariyankavu அணியினருக்கு மிக்க நன்றி.
Lead by RCA Podinur 1 point.
கிரவுண்டு பியில் வித்தாட்டம் கொடுத்த மறுகணமே 7 இளம் ஒரு குடிச்சி Amman brothers Kuruvakottai Alagapuri captain.
இந்த ஆட்டம் முதல் தேர்ட் நமக்கு வரோம்.
நம்ம எட்டு அவங்களா? ஆ
Captain Alagapuri captain, seven star captain.
To to போடலாம் அங்கே காலை.
RCA Podiyanur 8, Senthur Murugan 7. The third raid, do or die. RCA Podiyanur.
முதல் படையெடுப்பு செவன் ஸ்டார்
RCA Podiyanur அணியின் வீரர் அவர்கள் சேர்த்து மாடே.
மண்ணின் மைந்தர்கள் முதல் படையெடுப்பு.
Do or die. புள்ளி எடுப்பாரா, புள்ளினை கொடுப்பாரா?
செவன் ஸ்டார் முதல் ரைடு நம்பர் 15.
விறுவிறுப்பான ஆட்டம்.
இவர் ஒரு சிறந்த ஃபைட்டர் ரைடர். ஒரு வெற்றி புள்ளி செவன் ஸ்டார் அணியினருக்கு.
செந்தூர் முருகன் அணியினர் 1 புள்ளி.
மண்ணின் மைந்தர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இரு அணியினரும் சமநிலை. செந்தூர் முருகன் அணியினர் செய்கின்ற டாய்
KMC கலண்டர் செவன் கிங்ஸ் மேலப்பட்டபுரம் ரெண்டு அணியும் தயாரா மேட்சுக்கு கூப்பிடாங்க.
அவர்கள் சேர்த்து மடி. புள்ளினை எடுப்பாரா, புள்ளினை கொடுப்பாரா? செந்தூர் முருகன் அணியின் நம்பிக்கை நாயகன் ஜெர்சி நம்பர் 26.
இதோ செவன் ஸ்டார் அணியின் ரைடர்
அவ்வளோதான், எங்கே போகிறான்?
அருமையான பிடி. Super tackle 2 point RCA Podiyanur. Official time 10.
Amar brother புதுக்கோட்டை
2 புள்ளிகள் வித்தியாசம்.
ஒரு வெற்றி புள்ளி செவன் ஸ்டார் அணியினருக்கு. இவர் ஒரு ஊரு விட்டு பிளேயர்.
3, ஆரியங்காவூர் 1.
கோபப்பட்டேன், இதுக்கு மேலே ஒழுங்கா எடுப்பேன். டோ போடுறான் சீசனா. இங்கே எப்படி போகுது பாரு. நக் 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 நக். ஆக்சுவலி நான் ஒரு கேமரா பிளேயர்.
RCA Podiyanur அணி
1 point Alagapuri.
RCA கோட்டைக்குள் செந்தூர் முருகன் அணியின் வீரர்.
Bonus, ஒரு போனஸ்,
அருமையான ஆட்டம்.
1 பாயிண்ட்.
RCA Podiyanur 10, Senthur Murugan Poongam 8. 2 புள்ளியினர் வித்தியாசம்.
அள்ளிட்டாருப்பா. 4 2 ராம்செட் 6 பாயிண்ட். எடுக்கிற 6 5 7 தான்.
வீரர்கள் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் அம்மன் பிரதர் புதுக்கோட்டை
RCA Podiyanur மேலும் ஒரு புள்ளி. 1.
7-2க்கு
கொஞ்சம் லேட்டு.
7 ஸ்டார் 10, ஆரியங்கூர் 2.
தேர்டா.
இல்லை இன்னும் நேரு. ஷோ
செந்தூர் முருகன் அணியினருக்கு ஒரு புள்ளி.
சும்மா நில்றாசு.
செந்தூர் முருகன் 9, RCA Podiyanur 11. 2 புள்ளி வித்தியாசம். RCA Podiyanur 11, செந்தூர் முருகன் 9.
அது எப்போ வந்து நம்ம வெளியே போனால் அப்போ போனால் இப்போ தான் இறங்கியிருக்கான்.
2 புள்ளி வித்தியாசம்.
திருப்பி வெளியே போயாச்சு. அடுத்து எப்போ வரானோ இல்லை, 2-3 வருஷம் கழிச்சு உள்ளே வருவான்.
அதோ மீண்டும் ராம்சே.
நிற்க மாட்டான்.
கிரவுண்ட் பியில் இந்த ஆட்டம் முடித்த மறுகணமே ஏழு இளம் சித்தர் முருகன் குறிச்சி அம்மன் பிளவர்ஸ் குருவங்கோட்டை இணை தயார் நிலையில் இருங்க. குருவங்கோட்டை ஏழு இளம் சித்தர் முருகன் குறிச்சி தயார் நிலையில் இருங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துடணும்.
தேர்ட் ரைடு.
முடிஞ்சோன்னு விட்டுருங்க.
இங்க பாரு.
2 பாயிண்ட் ஆரியங்கூர்.
இரண்டு வெற்றி புள்ளி ஆரியங்காவூர் அணியினருக்கு.
ஆரியங்காவூர் 5, அழகாபுரி 10.
மணி எத்தனை?
ஆடுகளத்தில் 1 point.
RCA Podiyanur 11, செந்தூர் முருகன் 9.
ஆடுகளத்தில் ஆரியங்காவூர் கோட்டைக்கு 1 பாயிண்ட்.
புள்ளியின் வித்தியாசமோ 2.
ஆரியங்காவூர் கோட்டைக்கு 1 point.
Third raid do or die.
Ariyankavu
RCA பொடியனூருக்கு do or die.
6, 7 star 10.
புள்ளி எடுப்பாரா, புள்ளினை கொடுப்பாரா? RCA அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் 2.
தொட்டுறாம அவனே பாரு உள்ள ஆள் எங்க
ஒரு பக்கம் மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஆனா ஒரு பக்கம் ஆட்டம் சூப்பர் பெஞ்சிட்டு இருக்கு.
அருமையான வீரர்.
பக்கம்
காலை கொண்டு விடாம போச்சுவோம். பேக்கு பார்க்க மாட்டேங்கான்.
எங்கே போய் உட்காருதா?
இன்னொன்னு பேக்கு பார்க்க மாட்டேங்கான்.
செந்தூர் முருகன் அணியினருக்கு ஒரு புள்ளி. செந்தூர் முருகன் 10. Third raid Senthur Murugan third raid do or die. Senthur Murugan அணியினர் அருமையான வீரர்.
சீக்கிரம் பாயிண்ட் சொல்லுங்கப்பா, சீக்கிரம் பாயிண்ட் சொல்லுங்க.
11-10. RCA Podiyanur 11, Senthur Murugan Poolankulam 10.
Alagapuri 10, Ariyankavu 6. புள்ளிகள் வித்தியாசம் 4.
சரி அவசரப்படாதீங்க.
Super tackle 2 point.
ஏ நீ சும்மா நில்லு.
என் நடுவரின் தீர்ப்பு இறுதியான, அதுவே உறுதியானது. என் நடுவரை RCA Podiyanur 13,
Third right, 2 or die.
3 point.
Senthur Murugan 10.
Ariyankavu அணிக்கு 2 or die.
புள்ளியின் வித்தியாசமும் 3. RCA 3 point lead.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
கடைசி 5 நிமிட ஆட்டம். களம் சியில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
சி கிரவுண்டு கடைசி 5 நிமிட ஆட்டம்.
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மனித கடவுள் பூலாங்குளம்
களம் திம்னம்பட்டி மனித போங்க, ரெடி ஆயிக்கோங்கண்ணே.
களம் திட்டம்பட்டி தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் 5 நிமிஷம். RCA Podiyanur 13, செந்தூர் முருகன் 10, 3 புள்ளி வித்தியாசம். மனித கடவுள் போவாங்களா? களம் திம்னம்பட்டி ரெடி ஆயிருங்கண்ணே. கடைசி 5 நிமிட ஆட்டம்.
கிரவுண்ட் பியில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அம்மன் பிரதர்ஸ் புதுவைக்கோட்டை 7 விலை விட்டு முருகன் குறிச்சி தங்களது அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
கூப்பிட்டோன்னு வந்துருங்கண்ணே, காலதாமதம் வேண்டாம். மேலும் ஒரு வெற்றி புள்ளி பொடியனூர் அணியினருக்கு.
அழகை பி அணியினரையும் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொடியனூர் 14, செந்தூர் முருகன் 10.
அழகை பி அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காட்டுதான் 10ல இருந்தா 12.
14-10. 4
சி கிரவுண்டில் 14-10,
15-10.
15-10.
7 ஸ்டார் அழகாபுரி 11, ஆரியங்காவூர் 9. புள்ளிகள் வித்தியாசம் 2.
10 பாயிண்ட்ல இருந்தோம். Super
Third raid, do or die. RCA Podiyanur do or die. புள்ளினை எடுப்பாரா, புள்ளினை கொடுப்பாரா? அருமையான வீரர்.
கால் பண்ணிட்டு இருந்தேன் நேத்து இருந்து.
செந்தூர் முருகன் அணியினருக்கு ஒரு புள்ளி. செந்தூர் முருகன் 11, RCA Podiyanur 14.
7 star அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் செல்வம். இவர் ஒரு நேரத்தில் 7 ஸ்டார் அணியின் 5 ஸ்டார் ரைடர். 2 வெற்றி புள்ளிகள், 2 வெற்றி புள்ளிகள்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிட ஆட்டம்.
5 ஸ்டார் ரைடர்.
ஆட்டத்தின் இறுதி 3 நிமிடம். ஆட்டத்தை வெல்வ போறது யார்?
ஒரு போனஸ் ஆரியங்காவூர், 1 பிளஸ் அழகாபுரி.
அழகாபுரி
களம் திம்னம்பட்டி மனித கடவுள் புலவங்கள டக்குனு வாங்கினேன்.
5 ஸ்டார் தயார் நிலைப்படுத்திக் அம்மன் பிரதர்ஸ் புதுவைக்கோட்டை 7 விலை விட்டு முருகன் குறிச்சி.
கடைசி 3 நிமிடம்.
2 பாயிண்ட் அழகாபுரி.
சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மனித கடவுள் பூலாங்குளம் களம் திட்டப்பட்டு.
RCA Podiyanur 14, Senthur Murugan 11, 3 புள்ளி வித்தியாசம்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி ஆரியங்காவூர் அணியினருக்கு.
Third raid, second half third raid, do or die. செய் அல்லது செத்து மடி. புள்ளினை எடுப்பாரா, புள்ளினை கொடுப்பாரா? ஜெர்சி நம்பர் 4, அருமையான வீரர். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
களம் சியில் கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஆட்டத்தின் இறுதி 2 நிமிடம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மனித கடவுள் பூலாங்குளம்.
அருமையான புள்ளி.
ஏடா ரெண்டு விசிலாக அடிக்கணும்.
இரு அணியினரும் சமபுள்ளி.
1.4 ஆரியங்கூர் 17.
14-14. 14-14. Each one point. இரு அணியினரும் சமநிலை. 15-15. 1 2 3 3 point.
3 வெற்றி
RCA Podiyanur.
இரு அணிகளும் சமநிலை.
18-18. இரு அணியினரும் சமநிலை.
செந்தூர் முருகன் சமநிலை. செந்தூர் முருகன் பொடியனூர்.
அருமையான ஆட்டம்.
சரியான ஆட்டம். இரு அணியினரும் சமநிலை. 18-18.
கடைசி ஒரு நிமிடம்.
டை ஆயிரும் நினைக்கிறேன்.
சீக்கிரம் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஆட்டத்தின் இறுதி ஒரு வினாடி.
வெற்றியை ரசிப்பது யார்?
கடைசி ஒரு நிமிடம்.
செந்தூர் முருகனா, RCA பொடியனூரா?
ஆட்டத்தை வெல்ல போவது யார்? 18-18. RCA 18, Senthur Murugan 18.
தேவையில்லாத.
இரு அணிகளும் சமநிலை.
அடுத்த ரைடு சைஸ்
சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே மனித கடவுள் பூலாங்குளம் களம் தின்றப்பட்டி.
ஒரு நிமிஷம் பாப்போம், எடுக்கணும்ல.
மனித கடவுள் போவாங்களோ களம் திட்டமிட்டு ரெடி ஆகுங்க. லாஸ்ட் 1 மினிட். அருமையான ஆட்டம் சி கிரவுண்டில். 18-18.
14, ஆரியங்கூர் 17. புள்ளிகள் வித்தியாசம் 7.
லைன் நம்பர் ரெடியா இருங்கண்ணே. அண்ணா, லைன் நம்பர் ரெடியா இருங்க. அதை பார்த்துக்கோங்களா.
இரு அணியும் லைன் நம்பர் ரெடியாங்க. சி கிரவுண்ட்ல.
2 RCA Podiyanur 20. 20-18. 20-18. 20-18. அருமையான ஆட்டம், அருமையான பிடி. 21-18. RCA Podiyanur.